சென்னை தலைமை செயலகத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் தமிழக விண்வெளி தொழில் கொள்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இதனால் தமிழகத்துக்கு வரும் 5 ஆண்டில் 10,000 கோடி ரூபாய் முதலீடு கிடைக்கும், சுமார் 10,000 பேருக்கு வேலை கிடைக்கும் என்று தமிழக அரசு அறிவித்தது. இந்த நிலையில் இந்த விண்வெளி தொழில் கொள்கை முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டுமே பலன் கொடுக்கும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அண்ணாமலை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட விண்வெளி தொழில் கொள்கை தமிழ்நாடு முதலமைச்சரின் குடும்பத்தை சேர்ந்தவர் ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கிய போதிலிருந்து எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கப்பட்ட வானம் ஸ்பேஸ் LLP நிறுவனத்தின் பங்குதாரராக முதலமைச்சரின் குடும்பத்தை சேர்ந்தவர் இருக்கிறார். இந்த கொள்கையின் மூலம் அந்த ஸ்பேஸ் நிறுவனம் குறைந்தபட்சம் 20% மூலதன மானியத்தை பெறும். எனவே இது தொழில் கொள்கை அல்ல, அவர்களின் குடும்பத்தின் கொள்கை. தமிழகம் முதலீடுகளை பெற திணறி வருகிறது. மேலும் 2025ஆம் நிதியாண்டில் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதிலும் போராடி வருகிறது. இந்த சூழலில் தங்கள் குடும்பத்தினர் பயனடைவதற்காக தொழில் கொள்கையை வெளியிட்டுள்ளது அவமானது என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்ட அறிக்கையில், திமுக ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளில் விண்வெளி தொழில்நுட்ப வளர்ச்சி சார்ந்த எந்தவித முன்னெடுப்பையும் எடுக்காத அரசு முதல்வரின் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் விண்வெளி ஆராய்ச்சி சார்ந்த நிறுவனத்தை தொடங்கிய பின் விண்வெளி கொள்கையை வெளியிட்டிருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு முதல்வரின் வெளிநாட்டு பயணத்தின் போது ஈர்க்கப்பட்டதாக கூறப்படும் முதலீடுகள் காணல் நீராகவே காட்சியளித்து வரும் நிலையில் முதல்வரின் குடும்பத்தை சார்ந்த தனி நபருக்காக அரசு நிர்வாகத்தின் அதிகாரத்தை பயன்படுத்துவது எந்த வகையில் நியாயம்? இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ராக்கெட் மேலே கிளம்பும் போது கீழே புகையும் நெருப்பும் வருவதை பார்க்கலாம். அரசியல் எதிரிகளுக்கு புகையட்டும் என அமைச்சர் TRB ராஜா விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், எந்த துறையாக இருந்தாலும் அதில் இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழும் திராவிட மாடல் தமிழ்நாட்டின் மற்றொரு அறிவியல் பாய்ச்சல்தான். முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள விண்வெளி தொழில் கொள்கை 2025 கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக இதற்கான திட்டமிடல்களும் தயாரிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டு IIT உள்ளிட்ட உயர் நிறுவனங்களை சேர்ந்த வல்லுநர்கள் பங்கேற்புடன் இந்த கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் IIT Madras start up ஆன அக்னிகுல் உள்ளிட்ட விண்வெளி தொழில்நுட்பம் சார்ந்த புத்தொழில் நிறுவனங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இத்தகைய தமிழ்நாட்டு நிறுவனங்களுடன் இந்திய அளவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள சர்வதேச தரம் வாய்ந்த நிறுவனங்களை கொண்டு தமிழ்நாட்டில் அடுத்த பல ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பையும் அளிக்கும் மகத்தான முயற்சிக்கான லான்ச் பேடாக விண்வெளி தொழில் கொள்கை 2025 அமைந்துள்ளது.
ஆனால் தமிழ்நாட்டின் நலனில் அக்கறை இல்லாத அற்பமான எதிர்க்கட்சிகள் நம்பி நாராயணன் அவர்கள் ஆலோசகராக இருக்கும் ஒரு நிறுவனத்தோடு கோர்த்து பேசுவது அற்பமான செயல். எந்தவித முதலீடும் செய்யாத அந்த நிறுவனத்திற்கும் இந்த கொள்கைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாத நிலையில் விண்வெளி ஆராய்ச்சியில் அவர் செய்த சாதனைகளுக்கும் இந்த வீணர்கள் கொடுக்கும் பரிசா இது? கீழ்த்தரமாக தமிழ்நாட்டின் வளர்ச்சி மீது சேற்றை அள்ளி வீசும் அற்பர்கள் தங்களது கேவலமான அரசியல் போக்கை நிறுத்துவது நல்லது. அதே போல நம்மை பார்த்து காப்பி அடித்து குஜராத் மாநிலம் ஒரு கொள்கையை வெளியிட்டுள்ளது. அப்போது அது அடிமைகளின் முதலாளிகளின் நண்பர்களுக்காகவா? தமிழ்நாடு அவர்களை விட சிறப்பான ஒரு கொள்கையை தயார் செய்து விட்டது என்ற வயித்தெரிச்சல் காரணமாகவா? தமிழ்நாட்டில் எந்த ஒரு நல்லது நடந்தாலும் வயிறெறியும் அரசியல் காழ்ப்புணர்வு கூட்டம் இந்த விண்வெளி தொழில் கொள்கையை விமர்சித்து கொச்சைப்படுத்துவதாக நினைத்து IIT வல்லுநர்கள், புத்தொழில் நிறுவனங்களின் இளந்தமிழர்கள், வேலை வாய்ப்பு பெற இருக்கும் மகளிர், இளையோர் ஆகியோரையும் சேர்த்தே கொச்சைப்படுத்துகிறது. தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே கொள்கையாக கொண்டிருக்கும் கட்சியினரும் அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துவிட்ட கட்சியினரும் திட்டமிட்டு பரப்ப நினைக்கும் பொய்களை முறியடித்து விண்வெளி தொழிலிலும் தமிழ்நாடு முன்னேறும். ராக்கெட் மேலே கிளம்பும் போது கீழே புகையும் நெருப்பும் வருவதை பார்க்கலாம். அரசியல் எதிரிகளுக்கு புகையட்டும். திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டின் விண்வெளி தொழில் வளர்ச்சி ராக்கெட் போல உயர்ந்திடும் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.